இனிக்கும் இளமை படப்பிடிப்பு தொடங்கியது. அடையாறு மேனன் ஹவுஸில் ஷூட்டிங். விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் பந்தாவாக சென்று பைக்கில் இறங்கியுள்ளனர். என்ன நடிக்க வந்திருக்கியா, போ போ அந்த பக்கம் போய் உட்கார் என உதவியாளர் ஒருவர் விஜயகாந்திடம் சொல்லி இருக்கிறார். என்னடா இது ஆடு மாட்டை விரட்டுற மாதிரி பேசுறாங்க என விஜயகாந்த் எண்ணியுள்ளார். உள்ளே பார்த்தால் சுதாகர், ராதிகா, மீராவெல்லாம் பயங்கர பந்தாவாக உட்கார்ந்து ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் டிஃபன் கொடுத்தாங்க. பொட்டலம் பிரிச்சு சாப்பிட்டு ஒரு ஓரமா போய் கை கழுவிக்கோங்க, எனக்கு இப்படியெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, என்னடா இப்படி நடத்துறாங்களேன்னு கோபம் கோபமா வந்தது. பல்ல கடிச்சுக்கிட்டு போய் நடிச்சிட்டு வந்தேன். மத்தியானம் பிரேக் விட்டாங்க. உள்ளே அவங்க விதவிதமான சாப்பாடு வச்சுக்கிட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாக இருந்தாங்க. ஆனா என்ன கண்டுக்கல. சாப்பிட சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒரு பயலும் கூப்பிடுறதா தெரியல. பசி பயங்கரமா இருந்தது. அப்போ யூனிட்டை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட பசிக்குது, சாப்பாடு யாரும் தரலையே சார்னு சொன்னேன். யோ, உனக்கு ஸ்பெஷலா கொண்டு வந்து தருவாங்களா, போய் பின்னாடி சோறு போடுறாங்க பாரு, அங்க போய் வாங்கி சாப்பிடு போன்னார். என்னடா இது, நம்மள ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நினைச்சு கோபமா வந்தது. காரணம், நான் வாழ்ந்து வந்ததும் பழகி வந்ததும் அப்படி இல்லையே. பத்து பேருக்கு உதவிக்கிட்டு இருந்து பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு வந்த ஒருத்தனை எலே அங்க போடா சாப்பாடு போடுறாங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது எனக்கு என தனது நினைவுகளை விஜயகாந்த் ஒரு முறை விவரித்திருக்கிறார். இப்போதுதான் தோன்றுகிறது, அப்படிப்பட்ட அவமானங்களால் தான் பின்னாளில் சினிமாவில் இருக்கும் நடிகரிலிருந்து சாதாரண லைட்மேன் வரை அனைவருக்கும் ஒரே சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு அவரை உயர்த்தி இருக்கிறதோ என்று எண்ணத் தோன்றுகிறது.